சொல்றா, இங்கதான் இருக்கேன். எங்கடா போன? காலைல இருந்து ஆளே காணோம்.
இங்கே தானே வெளியூர் வரைக்கும் போயிருந்தேன். வாங்க ஒரு விஷயம் சொல்கிறேன்.
வா.
இந்த மாதிரி வெளியூர் வரைக்கும் போயிருந்தேனா ஒரு விஷயமா, பசிக்குதுன்னு டீ குடிக்க போனேன்.
ஆ ஆ
அவங்க ஒரு போண்டா செஞ்சாங்க, வாங்கி சாப்பிட்டேன்.
ஆ ஆ
என்ன போண்டான்னு கேட்டேன், கோசு போண்டான்னு சொன்னாங்க.
ஆ
அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கேட்டேன், என்னென்ன வாங்கணும்னு.
ஆ.
அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், செஞ்சு மட்டும் கொடுங்க.
அதுக்கு என்னடா செஞ்சுக்கலாம், நமக்குன்னு ஒரு அண்ணன் இருக்காரு.
ஏய் தம்பிங்களா, என்னடா அண்ணனா மறந்துட்டீங்க போல. ஏதோ பேசுறது கேட்டேன், என்ன கோசு போண்டா பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க போல.
தம்பி கோசு பண்டா செஞ்சு தரணுமாண்ணே, பொருளாக வாங்கிட்டு வந்திருக்கான்.
அதுக்கு என்ன செஞ்சிருவோம். இன்னைக்கு நம்ம சமைக்க போறது டீ கடையில விற்கிற முட்டைகாசு போண்டா.
சமைக்க நாங்க
ருசிகா நீங்க
எல்லாரும் முட்டைகாசு போண்டா சாப்பிட வாங்க.
இந்தாடா போண்டா செய்யறது உட்காந்து சாப்பிட்டுட்டுங்க உடச்சி.
அருமையா இருக்கு. கவர் பண்ணிருக்க மாட்டோம். ஏங்க எங்க ஊரு தேங்காய் அவ்வளோ அருமையா இருக்குங்க.
அவர் மட்டும் வராரா இல்லை யாராவது வராங்களா?
அவர் மட்டும்தான் வரேன்னு சொல்லிருக்காரு.
ஏய் அவர் அந்த கடன் அங்கே போய்.
ஆ சரி. ஒரு 8 மணி முடியும். 9 மணி இல்லை. இப்போ நான் அனுப்பி பார்க்குறேன். இப்போ நேரம் இருந்துட்டு சரி நீங்கள் அனுப்பி விட்டு சரி நான் அரை நேரம் முக்கால் நேரம் சொல்கிறேன் அவங்களுக்கு. நீ போ சீக்கிரம். ஆள் போத்தலையா நாங்கள் இப்போ என்ன பார்த்துட்டு சொல்லுங்கள்.
டாடி சீர் மட்டும் கொஞ்சம்.
நீ கொட்டு, நான் பேசுறேன்.
நந்தி கிழமா கொட்டிக்கலாம். தண்ணி மிளகா பாக்கெட் ஒன்று கொட்டிக்கலாம்.
வெட்டி வச்ச கோசு, வெங்காயம், பச்சை மிளகா, உருவி வச்ச முருங்கைக்கீரை, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டுவோம்.
தண்ணியை ஊற்றி கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்று தம்பி. மாவு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் மாவு. அதுக்குள்ளே அடுப்பை ரெடி பண்ணி எண்ணெய் காய வச்சுக்குவோம். போனது முன்னாடி இருந்துலாம் ஓட்டுற மாதிரி தெரியலையே.
மாமூடி இருந்தார்.
குச்சி உடைக்கிறதுலாம் இது. எண்ணெய் 1 லிட்ரு ஊற்றிக்கலாம்.
இல்லை ஆயா வர விட்டாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ நாங்கள் கும்பலாக சேர்ந்து போண்டா சுட போகிறோம்.
ம் ஓகே.
நீ தான் பேசு.
டீ கடையில் கூட போண்டா எவ்வளோ ரவுண்டாக வருமா தெரியல, ஆனால் நாங்கள் போட்ட போண்டா அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. ஆனால் இல்றை
இழுக்க முடியாது.
நாங்க எல்லாரும் கும்பலா சேர்ந்து
அதுவும் இல்லாமல் தட்டி போட்டுருவேன்.
அந்த கலருக்கு அந்த கலருக்கு சேஞ்ச் இல்லடா,
உருண்டை உருண்டையாகவும் போடலாம், தட்டி தட்டியும் போடலாம்.
வெரைட்டி சேஞ்ச் வரலையே கலரு.
சின்ன வயசுல பண்ணது எங்க அப்பா. கம்மல் கட்டிதான் போகின்றோம்.
இது எத்தனை ஏரியா? இது 6 ஏக்கர் மண்ணு. இந்த ரெண்டு வீட்டு மட்டும்.
கடைசி ஈடு போட்டு எடுத்துக்கிட்டு டேஸ்ட் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு.
நான் வரது மணி 5, 6:30, 7 மணி, 7 மணிக்கு வந்துடும். அது மூணு அந்த மாதிரி உழுக்கணும் தான். எப்பா நீ
தொப்புள் போட்டுரு.
இல்ல 3 போண்டா எடுத்து ஒரு கண்டியில எடுத்து டொம் டொம் தூக்கி போட்டு இழுந்து கையில போட்டுச்சு.
பொறுப்பு
அப்புறம்
வருதுடா இது இலைகள் இதெல்லாம்.
நீ போ.
எங்க தம்பிக்காக நாங்க செஞ்ச கோசு போண்டா ரெடி. அவனை இப்ப டேஸ்ட் கூப்பிட்டுக்கலாம். டேய் தம்பி வாடாங்க,
இங்க வாடே. என்னண்ணா பயங்கரமா பண்ணிட்டீங்களாட்டு இது டேஸ்ட் பண்ணுறதாண்ணா?
டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்றா தம்பி. எப்படி இருக்கு?
ஐயோ அண்ணா, டீ கடையே மிஞ்சிட்டீங்கண்ணா. அங்கே பார்த்தா சோளக்காட்டில் தான் வருது.
ஏய்.
நில்றா, நில்றா.